இந்தியா அதாவது சுடுகாடாக இருந்திருக்கும் கூறியவர் தந்தை பெரியார் ஏன்னா மிஷினரிகள் சாதிச்சது ஏதோ கொஞ்சம் கிடையாதுங்க அது எக்கச்சக்கமான சாதனைகள் அப்படின்ற மிஷினரி முல்லை பெரியார் அணைய கட்டினாருங்க போன்ற மிஷினரிகள் தேயில செடிகளை கொண்டு வந்து தேயில தோட்டங்களை உருவாக்குனாங்க மிஷினரி கிரகாம் ஸ்டைன்ஸ் யாருமே தொடாத குஷ்டரோகிகளை தொட்டு பராமரிச்சாருங்க ராபர்ட் டி நோப்லி வீரமாமுனிவர் பீட்டர் பர்சிவல் கலெக்டர் எல்லிஸ் துறை ஜி யு போப் ஐயர் ஜோகன் பிலிப் சீகன் பால்க் இவங்க எல்லாம் தமிழ் மொழியோட பாதுகாப்புக்காகவும் அதனோட பெருமைய உலகறிய செய்யவும் அரும்பாடு பட்டு இருக்கிறாங்க மிஷினரி ராணிய சிறை கைதிகளுக்கு நல்வாழ்க்கைய உருவாக்கினாருங்க நூறுக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை தென்னாட்டுல உருவாக்கினாருங்க மிஷினரி ராணியஸ் அது மட்டும் இல்லாம ஆசிரியர் பயிற்சி பள்ளிகளையும் உருவாக்கினாருங்க மிஷினரி ரிங்கல் தோப்பே பெண்கள் சேலை அணிய இருந்த தடைய நீக்கிறதுக்காக அரும்பாடு பட்டாருங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் உயர வழிவகை செய்தாருங்க மிஷினரி ரிங்கல் தோஃ அடுத்ததா மிஷினரி வில்லியம் கேரி சதி என்னும் உடன்கட்டை ஏறும் கொடிய பழக்கத்தை ஒழிக்க பாடுபட்டாருங்க பெண் மருத்துவ கல்விக்கு வித்திட்டு மருத்துவமனையை உருவாக்கியவர் தான் மிஷினரி ஐடா ஸ்கைடர் அம்மையார் கோலை சுவடுகள்ல தவழ்ந்த தமிழர் அச்சில ஏத்தி புத்தகங்களை அச்சடிக்க உதவியவர் தான் சீகன் பால் அப்படின்ற மிஷினரி தரங்கம்பாடியில இவர்தான் பெண்களுக்கான முதல் தமிழ் பள்ளிய உருவாக்கினாருங்க சிவகாசியில விடிமருந்து ஆலைகளை உருவாக்கி உலக அளவுல பிரபலமாக காரணமானவர் மருத்துவ சேவை ஆற்றியதோடு பெண்கள் மருத்துவ கல்வி கற்கவும் மருத்துவ கல்லூரிகளை ஆரம்பிச்சாருங்க பிரான்சிஸ் சேவியர் ஐயா கடற்கரை ஓரங்கள்ல சென்று மீனவ மக்கள் நல்வாழ்வுக்குன்னு பாடுபட்டாருங்க அப்படின்ற மிஷினரி சிறுவயதிலேயே பெண் பிள்ளைங்களை இந்து கோயில்கள் தேவதாசி அப்படின்ற பணிக்கு கொண்டு சென்று விடுகிற மூட பழக்கத்தை எதிர்த்து அதை தடை செய்ய அரும்பாடு பட்டாருங்க பெண் பிள்ளைங்களை எடுத்து வளர்த்தாருங்க அனாத பிள்ளைங்களுக்கு அடைக்கலம் தந்து ஆதரிச்சாருங்க லண்டன் மிஷன் சொசைட்டி மூலம் கொண்டு வரப்பட்ட உருளைக்கிழங்கு முட்டைக்கோசு கேரட்டு இதெல்லாமே நீலகிரி பகுதியில விளைவிக்கப்பட்டன விவசாயம் அங்க செலிச்சுச்சுங்க மக்களோட வாழ்வாதாரமும் அதனோட சேர்ந்து உயர்ந்துச்சுங்க அப்படின்ற மிஷினரி மூலமாக சேலம் கொல்லிமலை பகுதியில் இருக்கிற ஆதிவாசி மக்கள் நல்ல வாழ்வு அடைஞ்சாங்க சேனை அதாவது சால்வேஷன் ஆர்மி அப்படின்ற ஊழியங்கள் மூலமாக ஏழை மக்களுக்கு உணவும் உடையும் கிடைச்சிச்சுங்க ஜான் டி பிரிட்டோ பணியின் மூலமாக ராமநாதபுரத்துல திருட்டு தொழில குல தொழிலாக செய்கிற மக்கள் எத்தனையோ பேரு நல்ல பாதையில கடந்து வந்தாங்க ஆர்த்தர் மர்காசிய அப்படின்றவரு மருத்துவமனைகளை கட்டி ஏழைகளுக்கு மருத்துவ சிகிச்சையை அளிச்சாருங்க பெண்களுக்கான ஆசிரியர் பள்ளியை ஆரம்பிச்சாருங்க விதவை பெண்களின் மறுமலர்ச்சி போராடினாருங்க இது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சா அன்னை அன்பின் பணியாளர் சபை ஒன்ற நிறுவி குழந்தைகள் பெண்கள் அனாதைகள் நோயாளிகள் முதியோர்கள் பின் பின்தங்கி இருக்கிறவர்களுக்கு ஆதரவு கொடுத்தாருங்க கொடுத்து ஆங்கில கல்வி நிறுவனங்கள் உருவாச்சு விஞ்ஞான கருவிகளும் தொடர்பு கருவிகளும் நவீன வாகனங்களும் மருத்துவ உபகரணங்களும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒழுக்கமும் நாகரிகமும் உயர்கல்வியும் கிடைச்சிச்சுங்க கொடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி கிடைக்க முக்கியமான காரணம் ஒக்கப்பட்ட மக்களுக்கு பஞ்சமி நலம் கிடைக்க காரணமானவங்க இந்த கிறிஸ்தவிகளும் பட்டியலினால் ஒடுக்கப்பட்ட ஒருத்தவங்க சரிக்கு சமமா உட்கார வச்சதுக்கு பெண்கள் மார்பம் வரி கட்டணும் அதை எதிர்த்து ஒழிக்க பாடுபட்டது யாரு கிறிஸ்தவ மிஷினரிகள் பெண் குழந்தைங்க தேவதாசியா மேல் சாதி காரணங்களுக்கும் உடல் மூலமா சேவை செய்யணும் நடனம் மூலமா உற்சாகப்படுத்தணும் இதை எதிர்த்து இதை ஒழிக்க பாடுபட்டது யாரு கிறிஸ்தவ மிஷினரிகள் விதவை திருமணம் சாதி மறுப்பு திருமணம் பெண்கள் கல்வி சதி ஒழிப்பு சமத்துவம் சமதர்மம் இது எல்லாத்தையுமே நமக்கு கொடுத்து நம்மள வாழ வச்சது யாரு நம்ம கிறிஸ்தவ மிஷினரிகள் தாங்க இன்னைக்கும் இந்தியா தொழில் துறையிலையும் சரி கல்வித்துறையிலையும் சரி வளர்ந்த நாடுகளோட பட்டியல்ல வருவதற்கு மிஷினரிகளோட கண்ணீரும் அன்பின் வார்த்தைகளும் கடுமையான உழைப்பும் மேலான தியாகமும் இயேசுவோட அன்புனால நிறைஞ்ச கிறிஸ்தவ மிஷினரிகளுடைய சேவை மட்டும் இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன் இந்தியா இன்னைக்கும் இடுகாடாக தான் இருந்துரும்